ஆசிரியர் நம்மகிட்ட கொண்டு வந்து கொடுக்குறாரு. மேல ஒரு கோடு போடுங்க, குருட்ட போறாங்க. குரு கடவுளை நமக்கு அறிமுகப்படுத்துறாரு. கடவுள் எங்க இருக்காருன்னா அம்மாவின் காலடியில தான் கடவுள் இருக்கார். சொர்க்கத்தின் காலடியில் சொல்ற, தாயின் காலடியில் சொர்க்கம் இருக்கிறதுங்கிறது இஸ்லாத்து சொல்ற வார்த்தை. கண்டு எப்போதும் பூரிக்கின்ற பெருமைப்படுகின்ற ஒரு இனம் இருக்கிறது என்றால் அது ஆசிரியரிடம்தான். இப்ப நல்லா யோசிச்சு பாருங்க, நம்மகிட்ட படிச்ச மாணவர்கள் நம்ம மாதிரி பத்து மாதிரி பத்து மடங்கு சம்பளம் வாங்குறாங்க. ஒரு தடவை பெங்களூர்ல இருந்து வந்துட்டு இருக்கேன், என்னுடைய மாணவர் ஒருத்தர் வந்து என்கிட்ட பேசிட்டு இருந்தாரு. அப்ப ஐயா ஓய்வு பெற்றீங்களான்னு கேட்டார். இல்லை பணியில இருக்கேன்னு சொன்னேன் நான். அப்ப நான் சொல்றது ஒரு பத்து பன்னெண்டு வருஷத்துக்கு முதல்ல. மாதா பிதா குரு கூகுள் தெய்வம் அப்படின்னு வச்சிருக்காங்க. எல்லாத்தையும் தெரிஞ்சு வச்சிருக்காங்க. அப்படி தெரிஞ்சு வச்சிருக்கக்கூடிய பிள்ளைகள்கிட்ட நம்ம கவனமா சொல்லிக் கொடுக்கணும். அவனை காட்டு அறிவாளியா இருக்கணும். நித்தம் ஒரு புது செய்தி சொல்ற அளவுக்கு நம்மளை வளர்த்து வச்சுக்கணும். சீதை போறா, அடுத்து இலக்குவன் போறான். சூரிய வெளிச்சம் ராமன் மேல கருப்பு ராமன், ஞாபகம் வச்சுக்கோங்க. கண்ணனும் கருப்பு ராமனும் கருப்பு. அப்படி பட்டு அப்படி பிளாஷ் ஆகுதான், தெரிக்குதான். அதுக்கு என்ன உதாரணம் சொல்றதுன்னு கம்பர் யோசிக்கிறார். இந்த உதாரணத்தை எப்படி சொல்லலாம்? நமக்கெல்லாம் பெருமையான நாள். என்ன சிறப்பு அப்படின்னு கேட்டா, ஆசிரியர்கள் பழைய காலத்தில் தாய் தந்தையரோடு இணையாக சொல்லப்பட்டார்கள். மாதா பிதா குரு தெய்வம். இப்படி வச்சுக்கங்களேன், இப்படி ஒரு புள்ளி வைங்க. இது மாதா, அம்மா பெற்று தர்றா. பெற்று கொடுத்தவ யார்கிட்ட கொடுக்குறா? அப்பாட்ட கொடுக்குறா. ஒரு நேர் கோடு போட்டீங்கன்னா பிதா. அவர் என்ன பண்றாரு? அந்த குழந்தையை உயர்த்திருங்கிறதுக்காக ஆசிரியர் நம்மகிட்ட கொண்டு வந்து கொடுக்குறாரு. மேல ஒரு கோடு போடுங்க, குருட்ட போறாங்க. குரு கடவுளை நமக்கு அறிமுகப்படுத்துறாரு. கடவுள் எங்க இருக்காருன்னா அம்மாவின் காலடியில தான் கடவுள் இருக்கார். சொர்க்கத்தின் காலடியில் சொல்ற, தாயின் காலடியில் சொர்க்கம் இருக்கிறதுங்கிறது இஸ்லாத்து சொல்ற வார்த்தை. கடவுள் தாய் வடிவத்தில் தான் இருக்கார் நமக்கு தெரிகிறதுனால இந்த நாலு கட்டத்துக்குள்ள நம்முடைய வாழ்க்கை சிறப்பாக அமையும். தாயும் தந்தையும் குருவும் கடவுளும் என்று எல்லாமாக நமக்கு கற்பித்த நாடு இந்த நாடு. ஞானத்திலே பரமோனத்திலே உயர் கானத்திலே அன்னதானத்திலே சிறந்த நாடு இந்த நாடு. ரொம்ப பெரிய மகிழ்ச்சிகரமான நாள். அதுல தாய் தந்தையர் இரத்த சம்பந்தமுடையவர்கள் என்றால் ஆசிரியர்களாகிய நாம் ஞான சம்பந்தமுடையவர்கள். அதான் முக்கியம். மாணவர்களுக்கு நமக்கு என்ன தொடர்பு என்றால் அவர்கள் ரத்த சம்பந்தமுடையவர்கள், நாம் ஞான சம்பந்தமுடையவர்கள். இன்னொன்னு, பெற்றோர்களுடைய கடமைகளில் ஒன்று பிள்ளைகளை வரு பெறுவது வளர்ப்பது.
எதிர்பார்ப்பு இருக்கும். அதுல பிள்ளை நல்லா வரணும், சம்பாரிச்சு கொடுக்கணும், வாங்கின கடன்லாம் அடைக்கணும்னு இருக்கும். ஆனால் எந்த எதிர்பார்ப்பும் இல்லாமல் நம்முடைய மாணவர்கள் உயர்வடைவார்களே ஆனால் அதை கண்டு எப்போதும் பூரிக்கின்ற பெருமைப்படுகின்ற ஒரு இனம் இருக்கிறது என்றால் அது ஆசிரியரிடம்தான். இப்ப நல்லா யோசிச்சு பாருங்க, நம்மகிட்ட படிச்ச மாணவர்கள் நம்ம மாதிரி பத்து மாதிரி பத்து மடங்கு சம்பளம் வாங்குறாங்க. ஒரு தடவை பெங்களூர்ல இருந்து வந்துட்டு இருக்கேன், என்னுடைய மாணவர் ஒருத்தர் வந்து என்கிட்ட பேசிட்டு இருந்தார். அப்ப ஐயா ஓய்வு பெற்றீங்களான்னு கேட்டார். இல்லை பணியில தான் இருக்கேன்னு சொன்னேன் நான். அப்ப நான் சொல்றது ஒரு பத்து பன்னெண்டு வருஷத்துக்கு முதல்ல. எங்க வேலை பார்க்குறேன்னு கேட்டேன். நான் பெங்களூர்ல இருக்கேன்னாரு. நம்ம அடுத்து உடனே கேள்வி கேட்போம் தெரியுங்களா, எவ்வளவு சம்பளம் அப்படின்னு ஒரு கேள்வி கேட்போம். அது எப்பவுமே ஒரு இது இருக்கும். உள்ள ஒரு அஞ்சு லட்சம் வாங்குறேன்னாரு. எனக்கு ஒரு நிமிஷம் இதே நின்று போய் திருப்பி துடிச்சு, ஒன்றும் பொறாமையில் இல்லை. மொத்தமாக கூட்டி பார்த்தா ஒரு வருஷத்துக்கே நான் அவ்வளோதான் வாங்குவேன்னு நினைக்கிறேன், இருந்தாலும் பரவாயில்ல. என்ன தெரியுங்களா, தம்மில் தம்மக்கள் அறிவுடைமை மாநிலத்து மண்ணுயிர்க்கெல்லாம் இனிது அப்படின்னா திருவள்ளுவர். நம்மை காட்டிலும் நம்ம குழந்தைகள் நம்ம மாணவர்கள் உயர்வாக இருப்பார்களே ஆனால் அதனால் நமக்கு ஏற்படுகிற இன்பத்தை காட்டிலும் பெரிய இன்பம் வேற எதுவுமே இல்லை. இந்த முகக்கவசத்துல ஒரு பெரிய மண்டையடி என்ன அப்படின்னா, போட்ட மேக்கப் எல்லாம் வேஸ்ட் ஒண்ணு. ரெண்டாவது என்னன்னா, நீங்க சிரிக்கிறீங்களா கோபமா இருக்கீங்களான்னு எனக்கும் தெரியாது. கட்டு கட்டு கட்டுன்னு உட்கார்ந்து இருந்தாலும் நம்ம பாட்டுக்கு இருக்கும். ஆனா கண்ணில் தெரிஞ்சு போகும். சந்தோஷம் மகிழ்ச்சி எல்லாத்தையும் பார்த்துருவோம். இது ஒரு காலம். நல்ல வேளை இப்போ கொஞ்சம் வெளியாவது நடமாடுவா ஆகுது, இல்லைன்னா வீட்டுக்குள்ளேயே உட்கார்ந்து இருந்து எவ்வளவு நாளைக்கு தான் நம்ம அன்பை காட்ட முடியும்? அதெல்லாம் ஒன்றும் இல்லை. இப்போ பள்ளிக்கூடம் திறந்துருச்சுன்னே முதல்ல சந்தோஷப்படுறது பெற்றோர்கள் தான். ஏன்னா அவர்களுக்கு இப்பதான் அருமை தெரியும், நம்முடைய அருமையெல்லாம். எதுக்கு ஞாயிற்றுக்கிழமை லீவு விடுறீங்க? ஞாயிற்றுக்கிழமை பள்ளிக்கூடம் கல்வி ஆர்வம்லாம் ஒன்றும் கிடையாது. அவன் தொல்லை தாங்க முடியாதாங்க. அதுலயும் எல்லா வீடுகளிலுமே நான் பார்த்துருக்கேன். நான் சின்ன பிள்ளையா இருக்கிற எங்க வீட்டுல வானொலி வாங்கியிருப்பாங்க, ரேடியோ பெட்டி. இந்த ரேடியோ பெட்டி இருக்குன்னா அது நான் சின்ன பிள்ளையா இருக்கப்ப நான் தொட்டக்கூடாது. தொட்டா குடும்பமே ஷிஃப்ட் போட்டு அடிப்பாங்க. ஏன் தொட்ட, ஏன் தொட்ட, ஏன் தொட்ட? அது எட்டு வருஷம் கழிச்சு ரிப்பேரா போனவங்கள என்னை தான் சொல்லுவாங்க, சும்மா இருக்க மாட்டோமா, இவன் தான் தொட்டான். ஒரு பொருளையும் தொட்டதில்லை நான் சின்ன பிள்ளைகள். இன்னைக்கு எங்க வீட்டுல டிவி, டெக்கு, சிஸ்டம் எல்லாமே இருக்குது. என் பேரன் பேத்திக்கு என்னை தொட விட மாட்டேங்கிறாங்க, நீ கை வைக்காதீங்க, வைரஸ் வந்து என்னைய வைரஸ் கண்டுபிடிச்சு வச்சிருக்காங்க. நமக்கு வாய்ப்பே இல்லாம போச்சு. ஆனா இன்னைக்கு எல்லாமே யார் கையில இருக்குன்னா குழந்தைகள் கையில இருக்கு. அறிவு மிகுந்த பெருமக்களா இருக்காங்க. சாதாரண ஆட்களுக்கு கல்வி சொல்லிக் கொடுத்த ஒரு காலத்துல இன்னைக்கு அவன் தெரிஞ்சு கேட்கிறானா தெரியாம கேட்கிறானான்னு நமக்கு தெரியல. அதுவும் முதல்ல யூடியூப்ல பார்த்திருப்பான், மாதா பிதா குரு தெய்வம் பழசுன்னு சொன்னா மாதா பிதா குரு கூகுள் தெய்வம் அப்படின்னு வச்சிருக்கான். எல்லாத்தையும் தெரிஞ்சு வச்சிருக்காங்க. அப்படி தெரிஞ்சு வச்சிருக்கக்கூடிய பிள்ளைகள்கிட்ட நம்ம கவனமா சொல்லிக் கொடுக்கணும். அவனை காட்டுல அறிவாளியா இருக்கணும். நித்தம் ஒரு புது செய்தி சொல்ற அளவுக்கு நம்மளை வளர்த்து வச்சுக்கணும். என்னுடைய தந்தையார் காலத்துல எல்லாம் அவர் தமிழாசிரியர். அவரு சொல்லுவாரு, அப்பெல்லாம் எப்படி இருந்தது, பழைய காலத்துல பெரிய மதிப்பு இருந்தது, இடையில கொஞ்சம் அந்த நிலை மாறுச்சு. இப்போ உதாரணம் சொல்றேன், நான் சோழவந்தான்ல மதுரை மாவட்டம் கிராமத்துல எங்க அப்பா வீட்டு வாசல்ல சேர் போட்டு உட்காந்துருப்பார். நான் நின்று புத்தகம் வாசிக்கணும். அப்படி வாசிச்சதுனாலதான் என்னால பேச முடியுது. சித்திரமும் கைப்பழக்கம், செந்தமிழும் நாப்பழக்கம், வைத்ததொரு கல்வி மனப்பழக்கம், நித்தம் நடையும் நடைப்பழக்கம், நட்பும் தயையும் கொடையும் பிறவிக்கணும். தமிழ் பாட்டு தான், ஔவையாருடைய பாட்டு. நாலு செய்தி பழகுனா வந்துருமா. சித்திரம் படம் போட்டு பாட்டு பாருங்க வந்துடும். செந்தமிழ் பேசி பேசி பாருங்க வந்துடும். செல்லுல பேசினா வராது, பில்லு தான் வரும். பேச்சுன்னா மேடையில பேசி பழகணும். அடுத்தது என்ன, மனனம் செய்து கொண்டே இருந்தால் நமக்கு அது பயன்பாடு. இன்னைக்கு ஒத்துக்கிட மாட்டேங்கிறாங்க. என்ன மனப்பாட கல்வி, மனப்பாட கல்வி, மனப்பாட கல்வின்னா அப்படி இல்லைங்க அர்த்தம். இப்ப என்னை ராமாயணம் பேச ஐயா கூப்பிடுறாரு. நான் பாலகாண்டத்திலிருந்து அயோத்தி காண்டம், ஆரண்ய காண்டம், கிட்கிந்தா காண்டம், யுத்த காண்டம் வரைக்கும் எல்லாத்தையும் கொண்டு வந்து இங்க நாடிக்கு வச்சுக்கிட்டு ராமாயணத்தில் ராமன் இந்த வர்றேன் அப்படின்னு பிரட்டி, ராமாயணத்தில் சீதை அப்படின்னு பிரட்டி ஒவ்வொரு புஸ்தகமா எடுத்து படிச்சேன்னு வச்சுக்கோங்க. ஐயா என்ன சொல்லுவாரு, இதை நீங்க கொடுத்துட்டு போங்க, நாங்க படிச்சுக்கிறோம், நீங்க போயிட்டு வாங்க. எனக்கு ஏதாவது அதுல ஒரு பாட்டாவது தெரிய வேணாமா? சூரிய வெளிச்சம் அடிக்குது, ராமன் முன்னாடி போறான், பின்னாடி சீதை போறா, அடுத்து இலக்குவன் போறான். சூரிய வெளிச்சம் ராமன் மேல கருப்பு ராமன், ஞாபகம் வச்சுக்கோங்க, கண்ணனும் கருப்பு ராமனும் கருப்பு. அப்படி பட்டு அப்படி பிளாஷ் ஆகுதான், தெரிக்குதான். அதுக்கு என்ன உதாரணம் சொல்றதுன்னு கம்பர் யோசிக்கிறார். இந்த உதாரணத்தை எப்படி சொல்லலாம்? நம்ம மூணு சொல்லுவோம். சாலிட்னு சொல்லுவோம், திடப்பொருள். லிக்விட்னு சொல்லுவோம், திரவ பொருள். செமி சாலிட்னு ஒன்று சொல்லுவோம், திரவமும் இல்லாம திடப்பொருளும் இல்லாம. இந்த மூணையும் ஒப்பிட்டு பார்க்கிறான் கம்பன் கருப்போட சேர்ந்து. இந்த ராமனுடைய கருப்பு எப்படிப்பட்டது அப்படிங்கிறதுக்கு அவன் பாட்டுல சொல்றான். வெய்யோ நொழி தன்மேனியில் விரிசோதியில் மறைய, வெய்யோன்னா சூரியன், வெய்யோ நொழி தன்மேனியில் விரிசோதியில் மறைய பொய்யோ எனும் இடையால். இடையால்னா யாருன்னா சீதை. அவளுக்கு இடை இருக்குன்னு சொன்னா அது பொய்யா. இது உயர் உணர்ச்சி தான், ஒன்றும் கவலைப்படாதீங்க. இடை இல்லாம ஒரு ஆள் இருக்க முடியுமா? ஒல்லியா இருந்துச்சுன்னு வச்சுக்கோங்க. பொய்யோ எனும் இடையாளோடும் இளையானோடும் போனான். இளையான்னா என்ன? எங்க பிரதர்ன்னு சொல்றோம் இல்லையா? இனி இனிமே தமிழ்ல சொல்லி சொல்லி இங்கிலீஷ்ல சொல்லணும் போட்டுருக்கு. ஏன்னா முந்தியெல்லாம் இங்கிலீஷ்ல சொல்லி தமிழ்ல சொல்லுவாங்க. மேஜர் சுந்தரராஜன் ஒரு நடிகர் இருந்தார். அது எல்லா படத்துலையுமே கமான் உள்ள வாங்க, சிட் டவுன் உட்காருங்க, கெட் அவுட் வெளியே போங்க அப்படிம்பாரு. ரெண்டு ஒண்ணுதான்.
இப்ப அப்படி இல்லை. இப்ப தமிழ்ல சொன்னா புரிய மாட்டேங்குது. கல்லூரி வாசல் நின்று இருந்தேன், ஒரு பஸ் இருந்துச்சு. இந்த பேருந்து மைய பேருந்து நிலையம் போகுமான்னு பக்கத்தாள்கிட்ட கேட்டேன். அப்படின்னா என்ன அப்படின்னு அவர் கேட்டாரு. இந்த பேருந்து வருது, இந்த பேருந்து மைய பேருந்து நிலையம் போகுமா, நீ என்ன சொல்ற அப்படின்னாரு அவர். இந்த பஸ் பஸ் ஸ்டாண்டு போகுமான்னு. அப்படி தமிழ்ல கேட்டு தொலைய வேண்டியதானே அப்படின்னாரு. பேருந்து மைய பேருந்து இங்கிலீஷா, பஸ் பஸ் ஸ்டாண்டு தமிழா? இளையோன் என்ன வார்த்தை பாருங்க. பொய்யோ என்னும் இடையாளோடும் இளையானோடும் போனான். இப்பதான் வர்ணிக்க ஆரம்பிக்கிறார். இவன் உடம்பு கருப்பு எப்படிப்பட்டது? மையோ செமிசாலி, மரகதமோ சாலி, மையோ மர மரகதமோ மழை முகிலோ தண்ணீர். அதான் லிக்விட் சொல்றோம் இல்லையா? சொல்லிட்டு எதுவுமே பொருத்தல. இதெல்லாம் தாண்டின அழகுடையவன் ராமன். வெய்யோ நொழி தன்மேனியில் விரிசோதியில் மறைய பொய்யோ எனும் இடையாளோடும் இளையானோடும் போனான். மையோ மரகதமோ மறிகடலோ மழை முகிலோ. மறிகடல், கடல்ங்கிறது அந்த தண்ணீரை கொண்டது. மழை முகில் மேகம், கருப்பு மேகம் எல்லாமே பிளாக் சொல்லிட்டு வர்றான். சொல்லிட்டு ஐயோ இவன் அழகு என்பது ஒரு அடியாவடி உடையார், இவன் அழகுக்கு இடையா எதையுமே சொல்ல முடியும். இந்த பாட்டை நான் சொன்னா நல்லா இருக்குமா? இப்படி வச்சுக்கிட்டு வெய்ய வெய்யி வெய் வெய் வெய்யின்னு வச்சுக்கிட்டு வச்சுக்கோங்க, ஐயா அதை கீழே வையி அப்படின்னு நீங்க சொல்லிடுவீங்க. மனனம் என்பது எதற்காக? நல்லா நினைச்சு பாருங்க. நூறு நம்பர் ஞாபகம் இருந்துச்சுங்க எனக்கு. டெலிஃபோன் நம்பர், லேண்ட்லைன் இருந்தப்ப செல்போன் வந்தப்ப நூறு நம்பர் ஞாபகம் வச்சிருந்தேன். ஏன் நம்பர் மறந்து போகுது இப்ப சில நேரங்கள்ல. எல்லார் பேரும் போட்டு வச்சிருக்கோம். அது உறவு வேற பேர் போட்டுறோமா, அது என்னன்னு வேற புரிய மாட்டேங்குது. யாரு பேரு என்ன பேருன்னு தெரியல. இப்ப நினைவாற்றல் போயிருது. அதான் அவங்க சொன்னா, பேசிப்பாரு, எழுதிப்பாரு, மனப்பாடம் பண்ணிப்பாரு, ஒழுக்கத்தோட பயணப்பட்டுப்பாரு, உனக்கு எல்லாமே பழகி வந்துடும். சித்திரம், செந்தமிழ், மனனம், நித்தம். நடைன்னா ஒழுக்கம்னு அர்த்தம். நாலு மணிக்கு எந்திரிக்கிறது, ஆறு மணிக்கு எல்லா வேலையும் முடிச்சிருது அப்படின்னு ஒரு பழக்கத்தை கொண்டு வந்து தந்தான். இப்ப என்சிசி பத்தி படிச்சாங்க. அதுல என்ன சொல்லி தரப்படுது நமக்கு? ஒழுக்கம் சொல்லி தரப்படுது. அப்ப இதெல்லாம் பழகுனா வந்துடும். மூணு பாரம்பரியமா வரணுமா, ஹெரிடிட்ரி. அதுல வரக்கூடியது எதுன்னு பாத்தீங்கன்னா நட்பு, தயை, கொடை. மூணு பிறவி குணம். நல்ல நண்பர்கள் கிடைப்பது நம்ம கையில தாங்க இருக்குது. நல்ல நண்பர்களை தேர்ந்தெடுக்கணும். நட்பு, தயைனா கருணை அர்த்தம், கொடைனா கொடுக்கறது. இதெல்லாம் பாரம்பரியமா வரணுமா? எல்லாராலையும் கொடுக்க முடியும்னு நீங்க நினைக்கிறீங்களா? இல்லைங்க. ஏன் கொடுக்கணும்? அது வேற ஒரு கேள்வி. ஏன் கொடுக்கணும்னா, இயலாதவர்களுக்கு நாம் தந்தால் அதுக்கு பேர் அறம், தர்மம்னு பேர். மறுவாழ்க்கை என்று ஒன்று இருந்தால் அதுல நமக்கு நல்லது நடக்குதுங்கிற ஒரு நம்பிக்கையை வளர்த்தார்கள் நம்மவர்கள். கொடை கொடுக்கிறது அதுக்கு தான். ஆமா, அவன் சும்மா இருப்பான், அவனுக்கு கொடுக்கணுமா அப்படி சொல்லலாங்க. முடியாதவர்களுக்கு, இயலாதவர்களுக்கு கொடுங்க.